சென்னையில் வந்து நான் ஊழியம் செய்து கொண்டிருக்கும் போது பயங்கரமாக தூங்கிட்டேன். ரொம்ப தூங்கினேன். ஹெட் பாஸ்டர் தான் ஒரு பாஸ்டர் இருக்கிறார், அவர் எல்லாத்தையுமே பார்த்துக்குவார். நமக்கு சண்டே பிரசங்கம் பண்ணால் போதும், வெள்ளிக்கிழமை பிரசங்கம் பண்ணால் போதும், அவ்வளோதான். அவ்வளோ தூக்கம். அதுவும் அந்த டைம் வாலிபத்தில் தூக்கம் எப்படி வரும் தெரியுமா? காலையில் 6 மணிக்கு எந்திரிச்சு 1 hour ஜெபம் பண்ணிட்டு 7 மணிக்கு படுத்தா 8 மணி வரைக்கும் தூக்கம். 8 மணிக்கு டீயை சாப்பிட்டு சாப்பாடு சாப்பிட்டு அங்கேருந்து தூங்கினா மதியானம் 1 மணி வரைக்கும் தூக்கம். அங்கேருந்து அங்கே சாப்பிட்டு தட்டை கழுவி அங்கே வச்சுட்டு அதுக்கப்புறம் படுத்து 4 மணி வரைக்கும் தூக்கம். 4 மணிக்கு எழுந்து டீ சாப்பிட்டுட்டு திரும்ப போய் வெளியே சுற்றிட்டு வந்து 9 மணிக்கு தூக்கம். தூங்கி தூங்கி ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4 மாதம் தூங்கினேன். 3 மாதம் தூங்கியிருப்பேன். அந்த 3 மாதம் தூங்குனதுக்கு 9 மாதம் ஒரு துளி கூட தூங்காமல் இருந்தாங்க. தூக்கத்துக்காக ஆண்டவரத்துல கெஞ்சி இருக்கிறேன், அப்பா ஒரு மணி நேரம் தூக்கத்தை கொடுங்கப்பா, தூங்கவே முடியல. வாலிப தம்பிக்கு தங்கச்சிக்கு சொல்றேன், பிசாசு உனக்கு கொடுக்கிற மிகப்பெரிய கண்ணி என்ன தெரியுமா? நீ வாழ வேண்டிய வயதுல, செய்ய வேண்டிய வயதுல, போராட வேண்டிய வயதுல, பைபிள் படிக்க வேண்டிய வயதுல, ஜெபம் பண்ண வேண்டிய நேரத்துல, நீ ஏதோ ஒரு வேலையை செய்து வளர வேண்டிய நேரத்துல உனக்கு தூக்கத்தை நிறைய கொடுத்து உன் டைமை வேஸ்ட் பண்ணி உன்னை உட்கார வைக்கணும்னு தான் பிசாசு நினைக்கிறான்.